திருப்பத்தூர் மாவட்டத்தில் 10-ம் வகுப்பு பொதுத் தேர்வில் தேர்ச்சி சதவீதம் குறைந்ததன் காரணம் என்ன என தலைமை ஆசிரியர்களிடம் முதன்மை கல்வி அலுவலர் முனி சுப்ராயன் கேள்வி எழுப்பினார். திருப்பத்தூர் மாவட்டத்தில் 10-ம் வகுப்பு பொதுத் தேர்வில் 88.2% மாணவ மாணவிகள் தேர்ச்சி பெற்றனர். கடந்த ஆண்டு தேர்ச்சி சதவீதத்தை விட இந்த ஆண்டு தேர்ச்சி சதவீதம் 5% அளவிற்கு குறைந்துள்ளது. மேலும் கடந்த ஆண்டு மாநில அளவில் திருப்பத்தூர் மாவட்டம் 14வது இடத்தை பிடித்த நிலையில் இந்த ஆண்டு 31வது இடத்திற்கு சரிந்தது. தேர்ச்சி சதவீதம் குறைந்து திருப்பத்தூர் மாவட்டம் கடைசி இடத்தை நோக்கி செல்லும் வகையில் இருப்பது கல்வியாளர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் திருப்பத்தூர் மாவட்டம் 10-ம் வகுப்பு தேர்வில் பின்தங்கியது தொடர்பான அரசு பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கான ஆலோசனைக் கூட்டம் திருப்பத்தூரில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் முனி சுப்பராயன் தலைமை தாங்கினார். அப்போது அவர் கூறியதாவது: திருப்பத்தூர் மாவட்டம் சென்ற ஆண்டு கல்வியில் நல்ல முன்னேற்றம் இருந்தது. ஆனால் தற்போது தேர்ச்சி விகிதம் குறைந்து மாநில அளவில் மிகவும் பின்தங்கியுள்ளது. இதற்கு காரணம் என்ன? அதனை கண்டறிந்து தேர்ச்சி விகிதத்தை அதிகரிக்க என்னென்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும்? மேலும் தோல்வி அடைந்த மாணவர்களை அடுத்த முறை நடைபெறவுள்ள துணைத் தேர்வில் அனைவரையும் தேர்ச்சி பெற வைக்க ஆசிரியர்கள் முயற்சி மேற்கொள்ள வேண்டும். இவ்வாறு அவர் கூறினார். மேலும் அரசு பள்ளியில் தேர்ச்சி சதவிகிதம் குறைந்துள்ள தலைமை ஆசிரியர்கள் அதற்கான காரணங்களை தெரிவிக்க வேண்டும் என விளக்கம் கேட்கப்பட்டுள்ளது. கூட்டத்தில் அனைத்து பள்ளி தலைமை ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர்.